எலக்ட்ரானோட சைஸ் என்னன்னு சொல்லிட்டு விஞ்ஞானிகள்கிட்ட கேட்டு பாருங்கள், யாருக்குமே எலக்ட்ரானோட சைஸே தெரியாது. அணுவோட சைஸ் சொல்லுவாங்க, அணு கருவோட சைஸ் சொல்லுவாங்க, ஆனால் எலக்ட்ரானோட சைஸ் சொல்ல மாட்டாங்க. ஏன் அப்படின்னா எலக்ட்ரான் சைஸ்னே ஒன்று கிடையாது. சொல்லப்போனால் எலக்ட்ரான் ஒரு பொருளே கிடையாது, எலக்ட்ரான் ஒரு துகளே கிடையாது. ஒரு கல் மண் அந்த சைஸில் இருந்தால் அந்த சைஸை மெஷர் பண்ண முடியும், அது அப்படி ஒரு துகளே கிடையாது. அப்போ எலக்ட்ரான் என்னது? எலக்ட்ரான் என்பது பொய், எலக்ட்ரான் புலம் என்பது தான் மெய். It's an electron field. இப்போ ஃபீல்டுனா என்னதுன்னா ஒரு அலை மாதிரி, ஒரு எலக்ட்ரிக் ஃபீல்டு, மின் புலம் காந்த புலம் சொல்கிறோம்ல, அந்த மாதிரி தான் எலக்ட்ரான் புலம். அப்போ அதில் ஒரு அதிர்வுகள் இருக்குது, அந்த அதிர்வுகள் அலை மாதிரி இருக்கும். அந்த அலை வந்து அலை நீளம் மாறிக்கிட்டே இருக்கும். அப்போ நம்ம சில நேரங்களில் எலக்ட்ரான் டிடெக்டர்லாம் இருக்குது, எலக்ட்ரான் போகிற பாதையை நம்ம பார்க்க முடியும். ஒரு டிவியில் கூட எலக்ட்ரான் போய் நம்ம விழுகுது ஸ்க்ரீனில். அப்போ இந்த பேத்தை பார்க்க முடியும்னா அப்போ அது பொருளாக தானே இருக்கணும்னா கிடையாது. அது வந்து ஒரு புலம், அது வந்து ஒரு வைப்ரேஷன்ஸ் தான். அந்த வைப்ரேஷன் நம்ம மெஷர் பண்ணும்போது அது பார்ட்டிகல் மாதிரி காட்டுதே தவிர எலக்ட்ரான் அடிப்படையில் கிடையவே கிடையாது, அது பொருள் கிடையாது. அதனால் அலைநீளம் வே வேரி ஆகிறதுனால அதோடைய அளவும் வேரி ஆகும். சரி, இந்த பதில் என்ன நானாக கண்டுபிடிச்சேன்னா நான் கிடையாது. SeanCarrollனு சொல்லிட்டு ஒரு மிக புகழ்பெற்ற ஒரு விஞ்ஞானி இந்த பதில் சொன்னார். கேள்வி கேட்டது யார் தெரியுமா? அவரை விட மிக புகழ்பெற்ற விஞ்ஞானி NeilTyson டிகிரேஸ், உங்களுக்கு நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். ஸோ அவரே கேட்குறது அடிப்படையில் எலக்ட்ரான் ஒரு பொருள், உண்மையிலே எலக்ட்ரான் ஒன்று இருக்கா அப்படின்னா அதுக்கு அவர் பதில் சொன்னது என்னென்னா எலக்ட்ரானு ஒன்று கிடையவே கிடையாது, it's not a particle at all, அது வந்து ஒரு ஃபீல்டு தான், எலக்ட்ரான் ஃபீல்டுன்றதான் உண்மைன்னு சொன்னார். ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம், உங்களுக்கு பகிர்ந்துக்கணும்னு நினச்சேன். நன்றி.